ஒரு sugar பேஷண்ட்டு சுகரை கண்ட்ரோல் பண்ணோம்னா ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ். சாப்பிடுங்க, வாரந்தோறும் கீரை காய்கறிகள் சாப்பிடுங்க. இதை வந்து லஞ்சு சாப்பிட்றீங்க, அதோட கொஞ்சம் மோர் இதெல்லாம் சாப்பிடணும். முன்னாடி நைட்டு வந்து மோஸ்ட்லி ஒம்பது மணிக்கு முன்னாடி சாப்பிடணும். எட்டு மணிக்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. மதியம் நாலு கல் தோசை சின்னதாக ஒரு மூணு, அதோட பருப்பு சாம்பார், அதோட புதினா சட்னி, கொஞ்சம் சேலடு, கொஞ்சம் வெஜிடபிள். இப்படி நீங்க எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா மெயின் டிஷ் கொஞ்சமா இருக்கணும், சைட் டிஷ் நிறைய. ஸோ நேரத்துக்கு சாப்பிடணும், அளவா சாப்பிடணும், விரதம் விருந்திருக்கக்கூடாது, வாக்கிங் நடக்கணும், தூங்கணும். இந்த அஞ்சும் பண்ணிட்டீங்கனாலே sugar கண்ட்ரோலா இருக்கும். உங்க sugar வந்து ஹையாவும் ஆகாது, லோவாகவும் ஆகாது. nammadoctor நேயர்களுக்கு வணக்கம். ஒரு sugar பேஷண்ட்டு சுகரை கண்ட்ரோல் பண்ணோம்னா ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ். மாவுச்சத்தை குறைக்கணும், புரோட்டீன் அளவு மீடியமாக சாப்பிடணும், நார் சத்து இருக்கணும். பருப்பும் புரதச்சத்தும் நார் சத்து இருந்தால் கண்டிப்பாக உங்கள் sugar குறையும். ஆயில வந்து ரொம்ப இருக்கக்கூடாது. ஃப்ரைடு ஐட்டம்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. இதோட வந்து நான் வெஜிடேரியனா ரெண்டு துண்டு சிக்கன் அல்லது without skin without bone muscles மட்டும், அது ரெண்டு அல்லது மூணு துண்டு, அல்லது மீன் வேணா ரெண்டு துண்டு. மட்டன் மோஸ்ட்லி வேண்டாம், அக்கேஷன்லாம் எடுத்துக்கோங்க. அதில் லீன் மட்டன், அதாவது ஃபேட் எடுத்த மட்டனை சாப்பிட்டுக்கலாம். அதுவும் வந்து ஃப்ரை பண்ணக்கூடாது, கொழுப்பு கம்மியாக ஆயிலே போட்டு டீப் ஃப்ரைலாம் பண்ணாமல் குழம்பு மாதிரி சாப்பிடணும். ஆனால் ஏழு நாளும் காய்கறி இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். சைடிஷ் நான்வெஜ் இருக்கணுமே தவிர சில பேர் எப்படி சொன்னால் சாதம் போட்டு நிறைய நான்வெஜ் சாப்பிடுவாங்க, அப்போ sugar கண்ட்ரோல் ஆகாது. ஸோ அதையும் நம்ம பார்க்கணும். எப்போ சாப்பிட்டாலும் காய்கறியோட சாப்பிடணும். பத்து இருபது வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ரெண்டு கறிகாய் செய்வோம். இன்னைக்கு ஒரு காய் செய்யறதுக்கே முடிய மாட்டேங்குது. ஏன்னா விலைவாசி வேற, டைம் கிடையாது, மார்னிங் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க, அதெல்லாம் செய்ய முடிய மாட்டேங்குது. ஒரு காய் செஞ்சால் கூட அளவு அதிகமாக சாப்பிடுங்க. இப்போ வந்து என்ன காய்கறிகள் நல்லது? கிழங்கு வகைகள் வேண்டாம், வாழைக்காய் வேண்டாம். கிழங்குனா உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, சேனக்கிழங்கு, மரச்சனி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, பீட்ரூட்டு, வாழைக்காய் இதெல்லாம் வேண்டாம். அப்போ என்ன காய்கறி சாப்பிடலாம் அப்படின்னா வாழைத்தண்டு, வாழைப்பூ, பாவக்காய், கோவக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய், பீக்கங்காய், புடலங்காய், சொரக்காய், காலிஃப்ளவர், இந்த மாதிரி காய்கறிகள், பச்சை காய்கறிகள் நிறைய சாப்பிடலாம். அதுவும் கீரை வகைகள். கீரை வகைகள்லாம் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய் கீரை, இன்னைக்கு இருபது ரூபாய் கீரை ஆகி போச்சு. நான் கீரை நல்லா சாப்பிடணும் சாப்பிடணும்னு சொல்லி அது பண்ணேன். அது ரெண்டாவது வந்து கீரையில வந்து சில பேர் என்னென்னமோ மருந்தெல்லாம் போட்டு அதை என்னமோ பாலிஷ் பண்ண, அதை பார்த்துக்கிட்டு வாங்க. முருங்கைக்கீரை ரொம்ப நல்லது. நம்ம வீட்டு பக்கத்தில் முருங்கைக்கீரை கிடைக்குதா, அல்லது வீட்டு தோட்டம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அது முடியாதவங்க பரவாயில்ல, கீரை வந்து கொஞ்சம் சாப்பிடுங்க, ஓரளவு கீரை எடுத்துக்கோங்க. காய்கறிகள் நிறைய சாப்பிடுங்க. வாரந்தோறும் கீரை காய்கறிகள் சாப்பிடுங்க.
இதை வந்து லஞ்சு சாப்பிட்றீங்க. அதோட கொஞ்சம் மோர் இதெல்லாம் சாப்பிடணும். ப்ரோபயாட்டிக்காக நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. சாப்பிட்ட பிறகு நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், கடைசியில் கொஞ்சம் மோர் சாதம் சாப்பிடுறோம். கொஞ்சம் மோர் சாதம், கொஞ்சம் சாம்பார் சாதம், ரசம் சாதம், காய்கறிகள். ஒரே சாதமாக சாப்பிடாதீங்க. சாப்பிடும்போது கொஞ்சம் சாதம் சாப்பிட்டு கொஞ்சம் காய்கறிகளை இடையில இடையில சாப்பிடுங்க. சாலட் சாப்பிடுங்க. கண்டிப்பாக வயிறு ஃபுல்லாயிரும். இடையில வந்து நம்ம மோர், லைம் ஜூஸ் எல்லாம் சாப்பிட்றோம். சூப்பராக வந்து வயிறு பசி அடங்கிரும், நல்லா இருக்கும். பிறகு வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு சாப்பிட்ட உடனே அரை கிளாஸ் தண்ணி குடிங்க. நிறைய தண்ணி குடிக்காதீங்க. அடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு நீங்கள் மூணு மணிக்கு மோஸ்ட்லி நான் எல்லா பேஷண்ட்டுக்குமே அட்வைஸ் பண்ணுறது சாதம் குறைச்சி இது பண்ணதுமே மூணு மணி நாலு மணிக்கு லைட்டாக sugar குறையும். அப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, பழங்கள் கொஞ்சமாக சாப்பிடுங்க. அதில் வந்து லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் பழங்கள் இருக்குது. அதாவது கொய்யா பழம், பப்பாளி பழம். பப்பாளி பழத்தில் கூட கொஞ்சம் கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஹையாக இருக்குது. ஆரஞ்சு பழம், ஆப்பிள், சாத்துக்குடி, பேரிக்காய், கொஞ்சமாக மாதுளம் பழம், அல்லது மஸ்கு மிலன் சாப்பிடுங்க. வாட்டர் மெலன், தர்பூசணி வேண்டாம், மஸ்கு மிலன் சாப்பிடுங்க. வாட்டர் மெலன்ல கொஞ்சம் வந்து sugar கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சாப்பிடணும். அதாவது மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், சப்போட்டா, பேரிச்சம்பழம், உலர்ந்த திராட்சை, சீத்தாப்பழம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா sugar அளவு அதிகமாக இருக்குது, கார்போஹைட்ரேட். அதனால sugar ரைஸ் ஆயிரும். இந்த பழங்களை வந்து அவாய்ட் பண்ணால் நல்லது. சீசனபிளாக மாம்பழம் சீசனபிள் தான், ரெண்டு துண்டு மூணு துண்டு சாப்பிடுங்க, அதிகமாக சாப்பிடாதீங்க. டேட்ஸ் எல்லாம் ஒன்று ரெண்டு சாப்பிடுங்க, நிறைய சாப்பிடாதீங்க. மாம்பழம், இது பப்பாளி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒரு நாலஞ்சு துண்டு சாப்பிடுங்க. பைனாப்பிள் ரொம்ப வேண்டாம், அதுலேயும் கிளைசிமிக் இண்டெக்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, வேண்டாம், கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சில பழங்களை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், மீடியமாக எடுத்துக்கணும். ஆனால் பழங்கள் கொஞ்சமாக சாப்பிடணும், நிறைய சாப்பிடக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்க பழமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறது தப்பு. இன்பிட்வீனில் சாப்பிட்ட உடனே பழம் சாப்பிடக்கூடாது, அதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி கார்போஹைட்ரேட் சாப்பிட்ருக்கீங்க, இதுவும் என்ன பழம் சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும், sugar கூடிரும். ஸோ அதனால் இமீடியட்டாக வேணால் ஒரு ரெண்டு மணி நேரம் கேப் விட்டு கொஞ்சமாக பழம் சாப்பிட்டீங்கன்னா ஒன்றும் கிடையாது. அடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஒரு காஃபியோ டீயோ சர்க்கரை இல்லாமல் சாப்பிடுங்க. ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம சுண்டல் சாப்பிடணும். ஏன் சுண்டல் சாப்பிடணும் அப்படின்னா அதில் புரதச்சத்து இருக்குது, மாவுச்சத்து மினிமமாக இருக்குது, நார் சத்து இருக்குது, மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது, அதாவது தாதுப்புக்கள், விட்டமின்ஸ், மினரல் நிறைய இருக்குது. அதனால் நம்ம வந்து சாப்பிட்றோம். ஈவினிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பசி வரும். அதுக்காக தான் நான் என்ன சொல்லியிருக்கிறேன், சமோசா, பீஸா, சிப்ஸு, கேக்கு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. சுண்டல் சாப்பிட்றது நல்லது. எப்பயாவது வேணால் உளுந்த வடை, பருப்பு வடை சாப்பிடலாம் அக்கேஷனாக. ஆனால் சுண்டல் தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ எதுக்கு ஈவினிங் கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம மதியத்தில் கொஞ்சம் அளவு கம்மியாக இருக்கும், sugar சாப்பிட்ருக்கலாம், அல்லது ஆக்டிவிட்டி நிறைய இருந்திருக்கலாம், ஈவினிங்கில் விளையாடலாம், சின்ன குழந்தைகள் இதெல்லாம் இருக்கும். அப்போது சுண்டல் சாப்பிடணும். அது சாப்பிட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நைட்டு வந்து மோஸ்ட்லி ஒம்பது மணிக்கு முன்னாடி சாப்பிடணும். எட்டு மணிக்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதுக்காக ரொம்ப ஏர்லியராகவும் வேண்டாம், ஏன்னா காலையில் sugar வந்து ஒரு குறைஞ்சிரும். சரி, எட்டு மணிக்கு நம்ம சாப்பிடலாம். என்ன சாப்பிடலாம் அப்படின்னா சப்பாத்தினா மூணு வீட்டு வீட்டு சப்பாத்தி, அதாவது அட்டா சப்பாத்தி, அதாவது நாறு சத்தை கோதுமை மாவுலேயே அரைச்சது, மைதா மாவு வேண்டாம், கோதுமை மாவுல சப்பாத்தி.
ஒரு மூணு. இப்போ வந்து நான் ஹார்ட் பேஷண்ட்டு ரொம்ப ஆயில் சேர்க்கக்கூடாது, சுக்கா ரொட்டி. பேஷண்ட் வந்து யங் diabetic அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் ஆயில் போட்டு கொஞ்சம் ஆயில் போட்ட சப்பாத்தி, அதோட டால் கண்டிப்பாக இருக்கணும், அதோட காய்கறி இருக்கும். யார் வீட்லையும் காயே செய்கிறது கிடையாது, வெறும் தோசை கொஞ்சோண்டு சட்னி அப்படி தான் சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கண்டிப்பாக சப்பாத்தி இருந்தால் டால் இருக்கணும், ஒரு காய்கறி இருக்கணும், ஒரு சாலட் இருக்கணும். அப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வயிறு ஃபுல்லாயிரும். சில பேர் சார் நான் நைட்டு காலையில் பார்த்தீங்கன்னா sugar அதிகமாக இருக்கும், நைட் என்ன சார் சார் சப்பாத்தி தான் சார் சாப்பிட்டேன், sugar குறையலை அப்படின்னுவாங்க. எப்படி? சப்பாத்தி கொஞ்சோண்டு தக்காளி சட்னி ஒரு ஸ்பூன் ரெண்டு அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. சப்பாத்தியோட நிறைய டால் வச்சுக்கணும். சில பேருக்கு சப்பாத்தி சாப்பிட்டா மோஷனாக கான்ஸ்டிபேஷன் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த சாம்பார் காய்கறி எல்லாம் நார் சத்தெல்லாம் நிறைய சாப்பிட்டாதான் அதனோட மோஷன் ஃப்ரீயாக போகும், கான்ஸ்டிபேஷன் இருக்காது. ஸோ அதனால சப்பாத்தியோட கண்டிப்பாக டால் இருக்கணும், ஒரு வெஜிடபிள் இருக்கணும். சார் நம்ம வெஜிடபிள் ப்ரிப்பேர் பண்ண முடியலன்னா மதியம் இருக்கிற வெஜிடபிளை எடுத்து வச்சிருந்து கொஞ்சம் சூடு பண்ணி சாப்பிடுங்க. ரெண்டாவது தடவை ரொம்ப ஹீட் பண்ணக்கூடாது. ஏன்னா ரெண்டாவது தடவை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு யார் வீட்லையும் ரொம்ப இருக்கிற life style இல் முடியாது. பரவாயில்ல, ஒரு வெஜிடபிள் சாப்பிடுங்க. அதோட சேலடு ஒன்றும் இல்லை, வெள்ளரிக்காய் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்படி சாப்பிடும்போது இந்த காம்பினேஷன் சாப்பிடணும் வயிறு ஃபுல்லாயிரும். அப்படி இல்லையா ஊத்தப்பம் மாதிரி நல்ல கல் தோசை சின்னதாக ஒரு மூணு, அதோட பருப்பு சாம்பார், அதோட புதினா சட்னி, கொஞ்சம் சேலடு, கொஞ்சம் வெஜிடபிள். இப்படி நீங்க எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா மெயின் டிஷ் கொஞ்சமா இருக்கணும், சைட் டிஷ் நிறைய. அப்படி இல்லைன்னா கோதுமை ரவை உப்புமா. கோதுமை ரவை உப்புமானா வெறும் கோதுமை, அதை நிறைய வெஜிடபிள் போடுங்க, வெஜிடபிள் போடுங்க, பீன்ஸு, கோஸு, காலிஃப்ளவர், பட்டாணி இதெல்லாம் போடுங்க. அந்த கோதுமையே குறையும். கோதுமையிலும் மாவு சத்து இருக்கு, அரிசிலையும் மாவு சத்து இருக்கு, ஈக்குவலாக தான் இருக்கு, கொஞ்சம் கம்மியா இருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம். அதுல கொஞ்சம் நார் சத்து அதிகம், இதுல நார் கிடையாது. நம்ம பாலிஷ் பண்ண பண்ண அதனுடைய சத்துக்கள் வந்து குறைஞ்சிரும். அதனால ரொம்ப பாலிஷ் பண்ணாம நம்ம ரைஸ் சாப்பிட்டா மோட்டார் ரைஸ் இதெல்லாம் சாப்பிடலாம். சரி, நைட்டுக்கு மோஸ்ட்லி சாதம் வேண்டாம். இப்போ வந்து சப்பாத்தி அதோட சைட் டிஷ்ஷு, அப்படி இல்லைன்னா ஊத்தப்பம், அப்படி இல்லைன்னா கோதுமை ரவை உப்புமா, வெஜிடபிள் கோதுமை ரவை உப்புமா, அப்படி இல்லைன்னா மில்லட் தோசை. இப்போ நான் நவடேஸில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் எல்லாருமே மில்லட்டுக்கு கொஞ்சம் மாறிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப நல்லது. மில்லட்ல வந்து தோசை, மில்லட் வந்து சில பேருக்கு வந்து இன்டைஜஷன் ரொம்ப இருக்கும், அவங்க பார்த்துக்கோங்க. சில பேருக்கு வயிறு வலி, லூஸ் மோஷனாக இருந்தால் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. மில்லட்டை வந்து நிறைய ஊற வச்சு நல்லா ஆட்டி அந்த இது பண்ணணும். நிறைய கொஞ்சம் கக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு மாவு அல்லது மல்டி கிரெயின் அதை வந்து நல்லா தோசை, அதோட நீங்க கொஞ்சம் உளுந்த மாவும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் கனமா இருக்கணும், ஊத்தப்பமா இருக்கணும். மெல்லிசாலாம் போட்டு ஃப்ரை மாதிரி எல்லாம் சாப்பிடக்கூடாது. வயிறு ஃபுல்லாகணும், அப்பதான் உங்களுக்கு பசி வராது. அடுத்து வந்து ரொம்ப நேரம் வயிற்றுல இருக்கும், டைஜஷன் கூட கொஞ்சம் நேரம் ஆகும், ரொம்ப நல்லது. அதோட நிறைய சாம்பார் இருக்கணும், வெஜிடபிள் இருக்கணும், ஒரு சாலட் இருக்கணும். இதை முடிச்சுட்டு நான் வெஜிடேரியன் சார், நைட்டு தூங்கும்போது டயர்டா இருக்கு அப்படின்னா ஒரு அரை கிளாஸ் பால். ஸோ இப்படி எடுத்துக்கிட்டாலே உங்க sugar கண்டிப்பாக ஹெல்த்தியா இருப்பீங்க.
sugar கண்ட்ரோலாக இருக்கும். உங்கள் sugar வந்து ஹையாகவும் ஆகாது, லோவாகவும் ஆகாது. ஸோ நேரத்துக்கு சாப்பிடணும், அளவாக சாப்பிடணும், விரதம் விருந்திருக்கக்கூடாது, வாக்கிங் நடக்கணும், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அஞ்சு தூங்கணும். இந்த அஞ்சும் பண்ணிட்டீங்கனாலே கண்டிப்பாக நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். டாக்டர் சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட்டில் வந்து இனிஷியலாக ஒரு பேஷண்ட் diabetic இருந்தால் கண்டிப்பாக ஒரு மாதம் கழிச்சு வர சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்க நீங்கள் மருந்து எப்படி சாப்பிட்றீங்க, அது எப்படி கண்ட்ரோலாக இருக்குது, உங்கள் உணவு எப்படி இருக்குன்னு பார்க்க சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா மூணு மாசத்துக்கு ஒரு தடவை வரேன்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் கரெக்டாக போகணும். சரி சார், நீங்கள் நல்லா கண்ட்ரோல் இருக்கீங்க, வெளியூர்னா போறீங்க, ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை வந்தால் போதும்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கணும். ஸோ டாக்டர் என்ன அட்வைஸோ ஃபாலோஅப் ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.